ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம், அதாவது கோவிடுக்கு அப்புறம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியன் கரன்சி வந்து ஆன் அன் ஆவரேஜ் ஒரு வருஷத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் வந்து டெப்ரிஷியேட் ஆகிக்கிட்டே இருக்கு. இதே வந்து நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் தேர்ட்டி வரைக்கும் இதே மாதிரி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்தியன் கரன்சி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யூஎஸ்ல பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து மார்க்கெட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஜோனில் இருக்குன்னு சொல்கிறோம். அதே மாதிரி அவங்களோட டெட்டுன்னு சொல்கிறோம். அந்த டெட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் ட்ரில்லியன் டாலர்ஸ் வந்து அமெரிக்காவோட என்டையர் எக்கானமியில் அந்த அளவுக்கு ஒரு டெட் இருக்குது. அதே மாதிரி இது எங்கே வேணால் பபுள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் நிறுவனத்தின் சுந்தர் பிச்சை அவர்களே வந்து ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் நீங்கள் உடைக்க போனீங்கன்னாக்கா, அதாவது நான் என்ன பண்ணேன்னா ப்ரீ மெச்சூராக க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு இரண்டு விதமான சார்ஜஸ் வரும். ஒரு சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ பெனால்ட்டி சார்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் அவசரப்பட்டு க்ளோஸ் பண்ணுறீங்க, அதனால நாங்கள் வந்து ஒரு சார்ஜ் போடுறோம்னு சொல்லி சொல்லலாம். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா பத்து லட்சத்தையும் கொண்டு போய் ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்ல போட்டார். அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல போட்டோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த எஸ் பேங்க்ல ஒரு ப்ராப்ளம் வந்து, யார் வேணா கூகுளில் வேணா சர்ச் பண்ணி பார்க்கலாம். சர்ச் பண்ண உடனே என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஏடி ஒன் பாண்டுக்கு பிரின்சிபல் ப்ரொடக்ஷனே கிடையாது, என்டையர் டென் லேக்ஸும் போயிடுது.
வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
ஒரு என்ஆர்ஐ எப்படிலாம் அவங்களோட ஃபினான்ஸை பிளான் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவங்களோட டெட் அலோகேஷன்ஸ் அவங்க எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பேசலாம் சார். ஃபர்ஸ்ட் ஒரு என்ஆர்ஐ இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்ல பாண்ட்ஸ்லயோ இன்வெஸ்ட் பண்றது கரெக்டா இருக்குமா?
ஜென்ரலாக நான் வந்து என்ன சொல்லுவேன்னா என்ஆர்ஐக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ஆர்இ ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ்.
ஓகே
இப்போ ஒரு என்ஆர்ஐயாக எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இரண்டு விதமான அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெசிடென்ட் ஆர்டினரி அக்கௌண்ட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெசிடென்ட் எக்ஸ்டர்னல் அக்கௌண்ட்டுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி மூணாவது அக்கௌண்ட் வந்து எஃப்சிஎன்ஆர்னு சொல்கிறோம். ஜென்ரலாக வந்து நான் என்ன சொல்லுவேன்னாக்கா, நீங்கள் வந்து ஃபாரின்லேருந்து பணத்தை கொண்டு வந்துட்டு அது U S dollar, Singapore dollar, Australian டாலராக கொண்டு வந்துட்டு நீங்கள் திருப்பி அதே பிரிட்டிஷ் பவுன்ஸில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ஆர்இயில் வச்சு எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
okay
அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் கேட்டது வந்து டெட் ஃபண்டில் போடணுமா அப்படின்னு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் டெட் ஃபண்டில் போடணுமான்னு. நாங்கள் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவோம்னா, யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து என்ஆர்ஓ அக்கௌண்ட்டில் நிறைய பணம் இருந்தது, இப்போ ரெண்டல் இன்கம் வருது, ஒரு கிஃப்ட் இன்கம் வருது, ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக ஒரு பணம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஜென்ரலாக என்ஆர்ஓவில் ஒரு எஸ்பி அக்கௌண்ட்டில் ஒரு பணம் இருந்ததுன்னா ஒரு டூ பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து மூணு பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க.
okay
So state bank of இந்தியாலாம் அவ்வளோதான் கொடுக்குறாங்க. அதில் வேறு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் டிடிஎஸ் பிடிச்சிக்கிறாங்க. அப்போ இன்ஃப்ளேஷனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணும்போது நெகட்டிவ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ரெக்குவயர்மெண்ட்டுக்கு அவங்க கண்டிப்பாக டெட் மியூச்சுவல் ஃபண்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் மேடம்.
okay so N R Is வந்து டெட் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
டெஃபினட்டாக
இப்போ ஒரு இந்தியன்ஸ் வந்து என்ன மாதிரி ஃபண்ட் சூஸ் பண்றாங்களோ அதே ஃபண்ட்ஸ் எல்லாம் என்ஆர்ஐஸால சூஸ் பண்ணிக்க முடியுமா? அவங்களுக்கு ஏதாவது லிமிடேஷன்ஸ் இருக்கா?
ஜென்ரலாக வந்து நாற்பத்தெட்டு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ஆர்ஐஸ் பொறுத்த அளவுக்கு ரெண்டு விதமான கண்ட்ரிஸாக பிரிக்கிறாங்க. ஒரு கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைட்டர் ரெகுலேஷன்ஸ்னு சொல்லுவோம், ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரெகுலேஷன்ஸ் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா யூஎஸ் அண்ட் கனடா, இப்போ நீங்கள் யூஎஸ் அண்ட் கனடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற நாற்பத்தெட்டு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் அவங்களால வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஸோ ஆன்லைனில் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nippon mutual fund, Quant mutual fund, Sundaram mutual fund, இந்த மாதிரியான மியூச்சுவல் ஃபண்டில் ஆன்லைனில் கூட அவங்களால வர்த்தகம் பண்ண முடியும். அதாவது நான் சொல்றது அமெரிக்கன் சிட்டிசன்ஸ், கெனடியன் சிட்டிசன்ஸ் பண்ண முடியும். பட் இதே வந்து அவங்க இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, ஒரு வெக்கேஷனுக்காக வந்திருக்காங்க, அப்போ அவங்க கிட்ட வந்து விசா ஸ்டாம்ப்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபார் எக்ஸாம்பிள் ஐசிஐசிஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிக்ளரேஷன் மாதிரி கொடுத்துட்டு அவங்க கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு. ஆனால் இதே வந்து ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, இல்லைனா வந்து துபாயில் இருக்காங்க, அபுதாபியில் இருக்காங்க, யுனைடெட் கிங்டம்ல இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருந்தாக்க, மலேசியாவில் இருக்காங்கன்னா அவங்க எல்லா விதமான மியூச்சுவல் ஃபண்ட் நாற்பத்தெட்டு மியூச்சுவல் ஃபண்ட்லையும் பண்ணலாம். ஸோ அதனால ரெசிடென்ட்டுக்கு இதுதான் வித்தியாசம், நான் ரெசிடென்ட்டுக்கு அதுதான் வித்தியாசம் கிடையாது. ஒன்லி ஃபார் அமெரிக்கா, கனடா இந்த மாதிரி போன்ற கண்ட்ரீஸ்க்கு மட்டும் தான் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு மேடம்.
ஓகே. ஸோ இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இதை தாண்டி நான் இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும், டெட் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா எந்த சேனல் வழியா இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
ஜென்ரலாக வந்து ஒருத்தர் வந்து ஏன் வந்து இந்த டெட் மியூச்சுவல் ஃபண்டில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும், ஒய் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வரும்.
Okay.
ஜென்ரலாக வந்து நான் என்ன சொல்வேனாக்க, உங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்னென்னலாம் இருக்கும். ஷார்ட் டேர்ம்னா நான் சொல்றது வந்து அப் டு த்ரீ இயர்ஸ் வச்சுக்கலாம்.
Okay.
இப்போ என்னோட பையன் வந்து படிக்க வந்துட்டாங்க, யூஎஸ்லேருந்து இங்கே படிக்க வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸுக்கு நான் வந்து அவரோட படிப்பை வந்து நான் ஃபண்டு பண்ணணும், அப்படி வந்து எனக்கு வந்து தேவை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஏன்னா எஸ்பி அக்கௌண்ட்டில் போட்டால் உங்களுக்கு ரேட்டு கம்மி, என்ஆர்ஓ அக்கௌண்ட்டில் போட்டால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ரொம்ப கம்மி. என்ஆர்ஓலையும் வந்து உங்களுக்கு சிக்ஸ் பர்சன்ட் மேலே வரதுக்கான வாய்ப்பு இல்லை, six six and half short டேர்மில் வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இதே என்ஆர்இயாக இருந்தாலும் அதே சிக்ஸ் அண்ட் ஹாஃப் தான் வரும். ஆனால் என்ஆர்இயில் என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் எந்த விதமான டேக்ஸும் பே பண்ண வேண்டாம் NRE பொறுத்த அளவுக்கு.
Okay.
ஆனால் இதே ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு ஷார்ட் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஓவர் நைட் ஃபண்டுன்னு சொல்கிறோம். அந்த ஓவர் நைட் ஃபண்டில் ஒரு அஞ்சு பர்சன்ட் அஞ்சே கால் பர்சன்ட் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். லிக்விட் ஃபண்டுன்னு சொல்கிறோம். லிக்விட் ஃபண்டில் அஞ்சரை பர்சன்ட் ஆறு பர்சன்ட் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், depending upon how the interest rate move ஆகுதுன்னு பொறுத்து. அல்ட்ரா ஷார்ட் டேர்ம்னு சொல்லுவோம். ஸோ ஜென்ரலாக வந்து இந்த டெட் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்ததுன்னா ஒரு சில டெர்மினாலஜிஸ்லாம் இருக்குது. ஒரு டெர்மினாலஜிஸ்னால் நான் என்ன சொல்லுவேன்னா, yield to maturity, coupon rate, ஏன் Bond வேல்யூ மேலே போகுது, ஏன் Bond வேல்யூ கீழே வருது, இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன ஆகுது, இன்ஃப்ளேஷன் ரேட் என்ன, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேராமீட்டர் இருக்குது.
Okay.
ஜென்ரலாக நீங்கள் ஒரு என்ஆர்ஐ நீங்கள் வந்து இங்கே வந்து டெட் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா only for short term requirement. Short term ரெக்குவயர்மெண்ட்ஸ்னா up to three இயர்ஸ்னு வச்சுக்கலாம் மேடம்.
ஓகே. ஒரு ஷார்ட் டேர்ம் ரெக்குயர்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்றீங்க. பட் இது வந்து ஒரு நான் எஃப்டிலே இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேன், ஏன்னா ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்டேஜ்னு பேசும்போது அப்போ எஃப்டியை தாண்டி ஏன் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நான் சூஸ் பண்ணணும்?
கரெக்ட். ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கோவிட் டைமான ஒரு சுச்சுவேஷன் எடுத்துக்கலாம். கோவிட் டைமான சுச்சுவேஷனில் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து ஜனவரி மாதத்தில் வந்து என்ன பண்ணியிருக்கீங்கன்னாக்கா, ஒரு ஹை ஈல்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நீங்கள் வந்து, ஹை ஈல்டிங்னா நான் சொல்கிறது வந்து ஒரு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் இருக்கிற ஒரு லாங் டேர்ம் Bond வாங்கி போட்டுட்டீங்க.
Okay.
Long term bond mutual ஃபண்ட்லேயும் போடலாம், ஆஃப் மார்க்கெட்லேயும் வாங்கி போடலாம். வாங்கி போட்டுட்டீங்க. ஐசிஐசிஐயில் கில்ட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, நீங்கள் அதை வாங்கிட்டீங்க. மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கோவிட் வந்தது. கோவிட் வந்தோன்னே என்ன பண்ணாங்கன்னா, அரசாங்கம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் வீட்லேயே இருக்காங்க, யாருமே பணத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ வீட்டில் இருக்கிறதுனால எந்த விதமான ஸ்பெண்டிங்கும் நடக்க மாட்டேங்குது, எக்கானமி வந்து க்ரோ ஆக மாட்டேங்குது.
Okay.
இப்போ இந்த எக்கானமியை வந்து க்ரோ பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, லிக்விடிட்டியை வந்து கொஞ்சம் கிரியேட் பண்ணால் தான் பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, லிக்விடிட்டியை கிரியேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்க.
Okay.
Interest rate என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஏழு பர்சன்ட் இருக்குன்னா அஞ்சரை பர்சன்ட்டுக்கு குறைச்சாங்க. ஸோ அப்போ அந்த அஞ்சரை பர்சன்ட் குறையும் போது என்ன ஆகுதுன்னா, புதுசாக ஒரு இன்வெஸ்டர் வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா போடுறாருன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் அண்ட் ஹாஃப் தான் கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய என்ஆர்ஐ இன்வெஸ்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜனவரியிலேயே ஏழு பர்சன்ட்டுக்கு வாங்கிட்டாரு மியூச்சுவல் ஃபண்டில்.
Okay.
அப்போ அவர் பண்ணதுனால அவருக்கு என்ன இருக்குன்னா, இந்த ஒன்றரை பர்சன்ட் பெனிஃபிட் இருக்கு, one point five percent benefit இருக்கு. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு டென் இயர் ப்ராடக்ட்டை வாங்கி வச்சிடறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, ten years into one point five percent போட்டால் பதினஞ்சு பர்சன்ட். ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷார்ட் டேர்மில், அதாவது உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வியூ வந்து கம்மியாக ஆக போகுது. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் நம்ம இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறோம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டரி பாலிசி கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்குது ஆர்பிஐலேருந்து. அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அது ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டில் ரெஃப்ளெக்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் முன்னாடியே ஒரு ஹை ஈல்டிங் ப்ராடக்ட்ல வாங்கியிருந்தீங்கன்னா, இந்த மாதிரி டெட் ஃபண்டில் படும்போது உங்களுக்கு வந்து எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் கூட ரொம்ப சேஃபாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது மேடம். ஸோ அதனால வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டிங்கன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு பார்த்தாலே ஃபிக்ஸட் ரேட் தான் வரும்.
Okay.
Fixed deposit is equal to fixed rate. ஆனால் அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் நீங்கள் உடைக்க போனீங்கன்னாக்கா, அதாவது நான் என்ன பண்ணேன்னா ப்ரீ மெச்சூராக க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு இரண்டு விதமான சார்ஜஸ் வரும். ஒரு சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ பெனால்ட்டி சார்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் அவசரப்பட்டு க்ளோஸ் பண்ணுறீங்க, அதனால நாங்கள் வந்து ஒரு சார்ஜ் போடுறோம்னு சொல்லி சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து அந்த டியூரேஷனுக்கு குறைச்சிருவாங்க.
Okay.
இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிலதெல்லாம் உங்களால் க்ளோஸே பண்ண முடியாது. இப்போ வந்து ஸ்பெஷல் டெபாசிட்னு சொல்லுவோம். ஸ்பெஷல் டெபாசிட்னா three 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 days, four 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 days அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. Five hundred days, four hundred டேஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அந்த டெபாசிட்ல போனால் க்ளோஸே பண்ண முடியாது. வேணா லோன் எடுத்துக்கங்கம்பாங்க. லோன் எடுத்தால் என்ன ஆகும்னா, இருக்கிற ரேட்டை விட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பர்சன்ட்டோ ரெண்டு பர்சன்ட்டோ கொடுத்தா தான் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கம்மியாகுது.
Okay.
இதே ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்டாக இருந்ததுன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கு. அதே டைம்ல ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து என்ன பண்றாருனாக்கா, ஒரு டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த குவாலிட்டி ஆஃப் the பேப்பரை வந்து அவர் செக் பண்றாரு. ஸோ அந்த குவாலிட்டி ஆஃப் the பேப்பர்னாக்க triple A rating, double A rating, single A rating, A minus, அப்புறம் வந்து triple B, double B, B, B minus, அப்புறம் சி, அதுக்கப்புறம் டின்னு சொல்லுவோம். டிங்கிறது இருக்கிறதுலே ஜங்க் Bond மாதிரி.
Okay.
So நீங்கள் வந்து நீங்களாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ஃபண்ட் மேனேஜர் வழியாக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அவர் வந்து பார்த்து இந்த போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணுவார். எப்போல்லாம் நீங்கள் ட்ரிபிள் ஏ ரேட்டிங்கில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அப்போ உங்களோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
இதே வந்து நீங்கள் வந்து டபுள் ஏ, சிங்கிள் ஏல பண்ணீங்கன்னா உங்களுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது இந்த ஈல்ட் டு மெச்சூரிட்டின்னு சொல்லுவோம், அந்த ஈல்ட் டு மெச்சூரிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இதே வந்து triple B, double B, B மைனஸ்க்குலாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பதினாலு பர்சன்ட் தரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பதினாலு பர்சன்ட் வருமா அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் லாஸ்ட் டைம் வரைக்கும் நீங்கள் பயந்துக்கிட்டே இருக்கணும்.
ஓகே
அதாவது பிரின்சிபல் வருமா வராதான்றதுக்கு. ஸோ அதனால வந்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் கிட்ட கொடுத்து ஃபண்ட் மேனேஜர் வழியாக பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவேன் மேடம்.
ஓகே, இப்போ பாண்ட்ஸை பற்றியும் நம்ம பேசுகிறோம். ஸோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நான் கொஞ்சம் ஷார்ட் டேர்ம்காக அக்யூமுலேட் பண்ணட்டா இல்லை பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணட்டா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கும். இது ரெண்டில் எதை சூஸ் பண்ணலாம் சார்?
ஸோ நான் ஜென்ரலாக வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ பொறுத்தளவுக்கு இன்னைக்கு ஆர்பிஐ பாண்டில் அவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது.
Okay
இப்போ வந்து என்ஆர்ஐ வந்து ஆர்பிஐ பாண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணால் என்ன பண்ணணும்னா அவங்களுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸ், இப்போ ஹஸ்பண்ட் மட்டும் தான் வேலைக்கு போயிருக்காரு, ஒய்ஃப் இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னா அவங்க பேரில் கிஃப்ட் கொடுத்து ஆர்பிஐ பாண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அவங்களோட பையன் இங்கே இருக்காங்க அப்படின்னா பையன் பேரில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். என்ஆர்ஐயோட அப்பா அம்மா வந்து இங்கே இந்தியாவில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்து உங்களால் ஆர்பிஐ பாண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆர்பிஐ Bond மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி ஆஃப் பிரின்சிபல்னு சொல்லுவோம். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீட். அதுக்கு கொஞ்சம் ஈக்குவலண்ட்டாக அதே மாதிரி கேரண்டி வேணும்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம்.
okay
இப்போ இன்னைக்கு இருக்கிற டாப் த்ரீ பப்ளிக் செக்டர் பேங்க்ஸும் ரொம்ப சேஃப்டி, இன்னைக்கு இருக்கிற டாப் த்ரீ பிரைவேட் செக்டர் பேங்க்ஸும் ரொம்ப சேஃப்டின்னு சொல்லலாம். ஸோ அதனால கேபிட்டல் வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல சேஃபாகவே இருக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து Bond வழியாக போனீங்கன்னா நீங்கள் வந்து என்ன ஆகுதுன்னா you will be able to generate more. ரெண்டாவது வந்து என்னன்னா இப்போ இந்தியாவில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா இப்போ ஆப்பெல்லாம் வந்துருச்சு, ஆப் வழியாகவே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆர்பிஐ டைரக்ட் அப்படின்னு ஒரு மொபைல் ஆப் இருக்கு. இது வந்து என்ஆர்ஐஸ்க்கு கிடையாது RBI டைரக்ட்ல.
okay
ஆனால் இதே வந்து இந்தியன்ஸ் இருக்கவங்க பண்ண முடியும். ஆனால் அதே டைமில் பிஐஎஸ் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி சொல்கிறோம், டிமேட் அக்கௌண்ட்னு சொல்லி சொல்கிறோம். அந்த டிமேட் அக்கௌண்ட் வழியாக NRIs ஒரு சில இடத்துல இன்வெஸ்ட் பண்ண முடியும் மேடம்.
ஓகே, இப்போ இந்த Bond இல்லை டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசுகிறோம். இதில் என்ஆர்ஐஸ்க்கு என்ன மாதிரியான இந்த டாக்ஸேஷன்ஸ்லாம் அப்ளை பண்ணுறாங்க சார்?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பா ஏதாவது ஜென்ரல் டெட் மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், பாண்டாக இருக்கட்டும், என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NRIs பொறுத்தளவுக்கு என்னைக்கு வந்து அந்த பேமெண்ட் நடக்குதோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு டீப் டிஸ்கவுண்ட் Bond அப்படின்னு ஒன்று வாங்கிட்டேன்.
Okay
டீப் டிஸ்கவுண்ட் Bond அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல வரக்கூடிய அப்போதான் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் வரப்போது, கேபிட்டல் பேமெண்ட் சேர்த்து ஒன்றா கொடுக்க போறாங்க அப்படின்னு நான் அந்த பேமெண்ட் வாங்கிட்டேன்னா இன்னைக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எனக்கு எந்த விதமான பேமெண்ட்டும் வராது. ஒரு சமயம் நான் உங்களுக்கு நான் எந்த விதமான பேமெண்ட்டும் கொடுக்கலன்னா நான் உங்களுக்கு வந்து டிடிஎஸ்ஸே பிடிக்க மாட்டேன், ஒரு டிடிஎஸ்மே வராது.
ஓகே
இதே வந்து என்ஆர்ஓல நீங்கள் ஒரு எஸ்பி அக்கௌண்ட்டாக இருக்கீங்க, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நான் எஸ்பியில் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக தேர்ட்டி பர்சன்ட் பிடிச்சிருவாங்க.
okay
இப்போ நீங்கள் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து ஒரு ஒன் இயர் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்கன்னா அந்த ஒன் இயர் முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டிடிஎஸ் பிடிச்சி கட்டிடுவாங்க. அந்த டிடிஎஸ் பிடிக்கிறதும் தேர்ட்டி பர்சன்ட் பிடிக்கிறாங்க.
டெட்டுக்கு debt debt based fixed income சொல்லுவோம். இந்த ஃபிக்ஸட் இன்கம்க்கு அந்த மாதிரி பிடிக்கிறாங்க. இதே தான் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும். மியூச்சுவல் ஃபண்டில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னைக்கு ரெடம்ஷன் பண்ணுறீங்களோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், என்னுடைய பணம் வந்து மூணு வருஷம் கழிச்சு தான் வருது அப்படின்னா என்னைக்கு ரெடம்ஷன் பண்ணுறாங்களோ அன்னைக்கு மட்டும் தான் டிடிஎஸ் பிடிப்பாங்க. இந்த டிடிஎஸ் பிடிச்சா கூட நீங்கள் வந்து பயப்பட வேணாம், ஐயோ அந்த பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு பயப்பட வேணாம். நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்க ஃபாலோயிங் இயர், அதாவது ஒரு ஃபினான்ஷியல் இயர் வந்து ஏப்ரல் டு மார்ச்னு சொல்கிறோம். அந்த மார்ச் முடிஞ்ச உடனே ஒரு நாலு மாதம் டைம் விண்டோ இருக்கும். அதாவது ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, இந்த நாலு மாதம் விண்டோ இருக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு என்ஆர்ஐயா இருக்கீங்கன்னா ஏஐஎஸ் அண்ட் டிஐஎஸ்ன்னு ரெண்டு ரிப்போர்ட் இருக்குது. அந்த ரிப்போர்ட்டில் பார்த்தா உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்ட்லையுமே நீங்கள் ரெடீம் பண்ணும்போது உங்கள் கேபிட்டலுக்கு யாருமே வந்து டிடிஎஸை வந்து கேபிட்டலுக்கு பிடிக்கவே மாட்டாங்க.
ஓகே
உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அப்ரிசியேஷன், அதாவது அந்த வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இன்கம்ல மட்டும்தான் டிடிஎஸ் பிடிப்பாங்க. நீங்கள் ஒரு ஐடிஆர் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபண்டும் திரும்பி வந்துடும். ஸோ ஜென்ரலாக வந்து டேக்ஸை வந்து அடிக்கடி இந்த மாதிரி பார்க்குறது இருக்குது. இந்த ஏஐஎஸ்க்கும் ஒரு ஆப் இருக்குது. இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து ஒரு ஒரு மொபைல் ஆப் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்ட்லேயும் இருக்குது, ஐஓஎஸ்லேயும் இருக்குது. நீங்கள் அது வழியாகவும் வந்து என்னென்ன டிரான்சாக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு கூட பார்க்கலாம் மேடம்.
ஓகே, டாக்ஸேஷன் ஒரு பக்கம் நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் NRIs எல்லாம் அஹ், ரொம்ப கன்சர்னாக இருக்கிறது அவங்களோட கரன்சி ஃப்ளக்சுவேஷன்ஸ்னால தான். ஸோ இந்தியாவில் அவங்க ஒரு டெட் ஃபண்ட்ஸ்லையோ இல்லை பாண்ட்ஸ்லையோ இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த கரன்சி எக்ஸ்சேஞ்சில் இதில் என்ன இம்பாக்ட் இருக்கும் சார்?
நீங்கள் ஆக்சுவலாக ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில், அதாவது நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம், அதாவது கோவிடுக்கு அப்புறம் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியன் கரன்சி வந்து ஆன் அன் ஆவரேஜ் ஒரு வருஷத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் வந்து டெப்ரிஷியேட் ஆகிக்கிட்டே இருக்கு.
Okay
இதே வந்து நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் தேர்ட்டி வரைக்கும் இதே மாதிரி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கண்டிப்பாக தெரியாது ஆகுமான்ட்டு. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்தியன் கரன்சி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஏன் அது ஸ்ட்ரெங்தன் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஎஸ்ல பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து மார்க்கெட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஜோனில் இருக்குன்னு சொல்கிறோம். அதே மாதிரி அவங்களோட டெட்டுன்னு சொல்கிறோம். அந்த டெட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் ட்ரில்லியன் டாலர்ஸ் வந்து அமெரிக்காவோட என்டையர் எக்கானமியில் அந்த அளவுக்கு ஒரு டெட் இருக்குது. அதே மாதிரி இது எங்கே வேணால் பபுள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் நிறுவனத்தின் சுந்தர் பிச்சை அவர்களே வந்து ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்காங்க. அதாவது டெக்னாலஜி செக்டரோட வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை விட ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் ரேட் இன் யூஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் கிட்ட இருக்குது. த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் கிட்ட யூஎஸ்ல இருக்கிற இன்ஃப்ளேஷன் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது யூஎஸ்ல நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள ஒரு ஒரு கரெக்ஷன் வரும். அந்த கரெக்ஷன் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம் madam.
Okay, Indian currency appreciate ஆகுது அப்படிங்கும் பட்சத்தில் ஒரு அப்ராட்ல இருக்கிறவங்க அவங்க கரன்சிலேருந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அது லாஸ் தானே சார்?
ஜென் ஆ இது வந்து ஆக்சுவலாக நீங்கள் ரிவர்ஸில் புரிஞ்சுக்கணும். எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்கிட்ட வந்து ஒரு ஆயிரம் டாலர் கொண்டு வரேன்.
ஓகே,
எவ்வளோ கொண்டு வரேன்? நான் வந்து ஆயிரம் டாலர் வந்து அமெரிக்க டாலர் அங்கேருந்து இங்கே கொண்டு வரேன், இந்தியாவுக்கு கொண்டு வரேன்.
ஆயிரம்.
அப்போது இந்தியாவுக்கு நான் கொண்டு வந்து ஒரு என்ஆர்ஓ அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொண்ணூறு ரூபான்னு வச்சுக்கலாம். ஈஸியாக மல்டிப்ளிகேஷனுக்கு நைன்ட்டி ருபீஸ் வச்சுக்கலாம். ஸோ நான் ஒரு தௌசண்ட் டாலர்ஸ் கொண்டு வரேன்னா தௌசண்ட் இன்டூ நைன்ட்டி பார்த்தீங்கன்னா நைன்ட்டி தௌசண்ட் ருபீஸ்க்குள்ள ஃபிக்ஸட் டெபாசிட் அமௌண்ட் என்கிட்ட இருக்கு.
ம்.
ஸோ ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சதுக்கப்புறம் இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆயிடுதுன்னு சொல்கிறேன்.
ஓகே.
இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆயிடுது, யூஎஸ் டாலர் டெப்ரிஷியேட் ஆகுதுன்னு சொல்கிறேன் டிசம்பர் டுவெண்ட்டி தேர்ட்டியில். அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து எண்பத்தஞ்சு ரூபான்னு வச்சுக்கலாம். எயிட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னீங்கன்னா, நான் இந்த எயிட் என்கிட்ட இப்போ இந்த தொண்ணூறாயிரம் இருக்கு, நான் வந்து நான் சொல்லிடலாம், வருஷ வருஷம் வர இன்ட்ரெஸ்ட் நான் யூஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கலாம். ஸோ கடைசியாக டிசம்பர் ரெண்டாயிரத்தி முப்பதுல என்கிட்ட இதே நைன்ட்டி தௌசண்ட் தான் இருக்குது. ஆனால் அதை டிவைடட் பை எயிட்டி ஃபைவ் போட்டேன்னாக்கா எனக்கு என்ன ஆகும்னா, எனக்கு ஆயிரம் டாலர் கிடைக்காது. எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி அறுபத்தஞ்சு டாலர், ஆயிரத்தி எழுபது டாலர் எனக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஸோ அப்போ அந்த சிக்ஸ்டி டாலர்ஸ் அப்படிங்கிறது எனக்கு கிடைச்ச அப்ரிசியேஷன். ஸோ எப்பப்பெல்லாம் இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகுதோ அப்போ நீங்கள் இந்தியன் ருபீஸில் கொண்டு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ். ஆனால் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னாக்க இந்தியன் கரன்சி வந்து கண்டினியூஸாக டெப்ரிஷியேட் ஆயிருக்கு. ஆனால் இதோட ரிவர்சல் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம் மேடம்.
ஓகே. ஒரு என்ஆர்ஐ இந்தியாவில் இருக்கிற டெட் ஃபண்ட்ஸ்லையோ இல்லை பாண்ட்ஸ்லையோ எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம்னு பேசிட்டு இருக்கோம். ஸோ ஃபைனலாக என்ன மாதிரியான கோல்க்காக ஒரு என்ஆர்ஐ இந்தியன் டெட் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்? ஏன்னா நிறைய டைப்ஸ் இருப்பாங்க. நான் வந்து ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் இங்கே வந்து செட்டில் ஆக போறேன், இல்லை அங்கே இருந்துட்டே ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய டைப்ஸ்ல இருப்பாங்க. என்ன கோல்க்காக இதை சூஸ் பண்ணலாம்?
நான் ஜென்ரலாக ஆஸ் அ ஒரு ஃபினான்ஷியல் பிளானராக வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்னோட பேரண்ட்ஸை வந்து நான் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு பார்க்குறேன்.
Okay.
நான் ஒரு என்ஆர்ஐ, என்னுடைய பேரண்ட்ஸ்க்கு அடுத்த பன்னெண்டு மாதம், இருபத்தி நாலு மாதம், முப்பத்தாறு மாதத்துக்கு ஒரு மாதம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நான் வந்து ஒரு கொடுக்கணும்னு பார்க்குறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த இருபத்தி ஐயாயிரம் இன்ட்டு பன்னெண்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபாய். மூணு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம் ரூபாய். இந்த மாதிரி ஒரு நைன் லேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இவங்க கண்ட்ரோலும் நம்மக்கிட்ட இருக்கணும்.
Okay.
அதாவது அதாவது என்னுடைய பணம் என்னோட கண்ட்ரோல் இருக்கணும். மாதம் மாதம் போகணும். நான் ஐடி ரிட்டர்ன் வேணால் ஃபைல் பண்ணுறேன்னா ஃபைல் பண்ணுறேன். எனக்கு வந்து ஒரு ஏழு பர்சன்ட் வேணும், செவன் பர்சன்ட் வேணும் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு டெட் மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டம். இதே மாதிரி என்னுடைய ஒய்ஃபும் பிள்ளைங்களும் வந்து இந்தியாவில் இருக்காங்க, நான் மட்டும் வந்து துபாயில் வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அடுத்த பன்னெண்டு மாதத்துக்கு உள்ள அமௌண்ட்டை மட்டும் நான் வந்து எஸ்பி அக்கௌண்ட்டில் வச்சிருந்தா எனக்கு two point seven five percent தான் எனக்கு வட்டி கிடைக்குது. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டாக்கா எனக்கு ஒரு ஆறு பர்சன்ட்டோ ஆறரை பர்சன்ட்டோ வரும். ஆனால் நான் எப்போ வேணால் பிரேக் பண்ண முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிசம்பரில் கிறிஸ்மஸ் வருது, எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேணும். ஜனவரியில் எனக்கு பொங்கல் வருது, எக்ஸ்ட்ரா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் வேணும் அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டை பிரேக் பண்ணால் எனக்கு வந்து I am losing my interest. அந்த மாதிரியா உள்ளவங்களுக்கு, அதாவது என்னோட ஃபேமிலியை நான் காப்பாற்றணும் அப்படின்னு ஷார்ட் டேர்ம் ஒன் இயருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த particular mutual fund, debt mutual fund ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். அதே மாதிரி மூணாவது வந்து என்னுடைய பையனையோ பொண்ணையோ வந்து நான் இங்கே இந்தியாவில் படிக்க வைக்கிறேன். ஸோ படிக்க வைக்கிறதுக்கான ஒரு எக்ஸ்பென்சஸ் வந்து next one or two years வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நான் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் கொடுக்க மாட்டேன். ஸோ ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா short term requirement for three இயர்ஸ்க்கு என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வச்சுக்கிறது நல்லது. உங்களுடைய ஏஜ் வந்து ஒரு ஃபார்ட்டி, இப்போ நான் ஒரு என்ஆர்ஐ, என்னோட ஏஜ் வந்து ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எங்கள் அப்பா அம்மாக்களோட ஏஜ் வந்து லெட்டஸே சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டியில் இருக்குது அண்ட் நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய அசெட் அலோகேஷன், ஓவரால் அசெட் அலோகேஷனில் நான் ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா ஒரு ten to twenty percent of your overall portfolio ஏன்னா நீங்கள் வந்து இருக்க போறீங்கன்னா அந்த டைமில் அந்த ten to twenty percent of the portfolio மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெட் மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம். இல்லை நான் ரிட்டையர் ஆகிட்டு நான் திரும்பி வரப்போகிறேன், அதாவது I am going to retire, retire ஆகிட்டு நான் வரப்போகிறேன், எனக்கு இதுக்கப்புறம் எனக்கு வந்து வருமானமே எனக்கு வராது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அடுத்த முப்பத்தாறு மாசத்துலேருந்து அறுபது மாதம் வரைக்கும் நான் ஃபுல் கான்சர்வேட்டிவாக இருந்தால் சிக்ஸ்டி மந்த்ஸ் கூட போகலாம். ஸோ சிக்ஸ்டி மந்த்ஸ் போனீங்கன்னா இன்னைக்கு ரெண்டல் ஈல்டுன்னு சொல்கிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஒரு அல்டர்னேட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வீட்டில் போட்டு வாடகை வருமான்னு பார்ப்பீங்க, ரெண்டல் ஈல்டு. இன்னைக்கு ரெண்டல் ஈல்டுலாம் பார்த்தா ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் மேலே இந்தியாவில் கிடையாது. துபாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டல் ஈல்டு வந்து எட்டு பர்சன்ட் வரும், ஏழு பர்சன்ட் வரும், ஒம்பது பர்சன்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்தியாவில் டூ டு த்ரீ பர்சன்ட் தான் வருது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி டெட் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ஒரு கான்சர்வேட்டிவாக இருந்தால் even four to five years உள்ள எக்ஸ்பென்சஸை நீங்கள் டெட் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வச்சுக்கலாம்.
என்னென்ன கோல்ஸ்க்காக டெட் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இப்போ ஒருத்தங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஒரு டென் லேக்ஸ் எடுத்துட்டு வராங்க அப்படின்னா இதை ஒரே ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்றது கரெக்டாக இருக்குமா, இல்லை இதுலயும் டைவர்சிஃபிகேஷன் தேவை இருக்குமா சார்?
கண்டிப்பாக வந்து ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி சொல்லிடலாம். இப்போ வந்து ஒருத்தர் பத்து லட்சம் ரூபா கொண்டு வராரு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் உண்மையாக நடந்த கேஸ் ஸ்டடிஸ். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எஸ் பேங்க் அப்படின்னு இங்கே ஒரு பேங்க் இருந்தது. அந்த எஸ் பேங்க்ல வந்து ஏடி ஒன் Bond அப்படின்னு ஒரு Bond இருந்தது. நம்ம ஜென்ரலாக என்ன நினச்சிப்போம், பேங்க்னாலே ஒரு அருமையான பேங்க்கு, பேங்க்ல பணம் போடலாம். அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்ட் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. டென் டு லெவன் பர்சன்ட் வரைக்கும் செகண்டரி மார்க்கெட்டில் கிடைச்சது. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா பத்து லட்சத்துக்கு கொண்டு போய் ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்ல போட்டார். அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல போட்டோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த எஸ் பேங்க்ல ஒரு ப்ராப்ளம் வந்தது. யார் வேணா கூகுளில் வேணா சர்ச் பண்ணி பார்க்கலாம். சர்ச் பண்ண உடனே என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஏடி ஒன் பாண்டுக்கு பிரின்சிபல் ப்ரொடக்ஷனே கிடையாது, என்டையர் டென் லேக்ஸும் போயிடுது. அதே மாதிரி ஒரு லக்ஷ்மி விலாஸ் பேங்க் அப்படின்னு ஒரு பேங்க் இருந்தது. இதே மாதிரி ஒரு ஏடி ஒன் Bond போட்டிருந்தாங்க. அந்த ஏடி ஒன் பாண்ட்லேயும் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா மர்ஜ் ஆகும்போது அந்த ஏடி ஒன் பாண்டை மட்டும் அவங்க வந்து ஹானர் பண்ணவே கிடையாது. இதுக்கு முன்னாடி குளோபல் ட்ரஸ்ட் பேங்க்னு ஒன்று இருந்தது. ஸோ குளோபல் ட்ரஸ்ட் பேங்க்ல போடும்போது இதே ப்ராப்ளம் வந்தது. அப்படின்னா நீங்க வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாயோ, அதாவது அடுத்த மூணு வருஷம் உள்ள ரெக்குவயர்மெண்ட், நம்ம சொன்ன அந்த இருபத்தையாயிரம் பர் மந்த்து மூணு வருஷத்துக்கு வந்து பத்து லட்சம் தேவைப்படுதுன்னா தயவு செஞ்சு எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஒரு சிங்கிள் இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது இந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு இதில் பண்ணாதீங்க. இது வந்து point number one. Point number two வந்து டாப் த்ரீ, நான் சொன்ன மாதிரி டாப் த்ரீ பப்ளிக் செக்டர் பேங்க்லேயோ டாப் த்ரீ ப்ரைவேட் செக்டர் பேங்க்லேயோ நீங்கள் வந்து என்ஆர்ஓ அக்கௌண்ட்டில் போடலாம், என்ஆர்இ அக்கௌண்ட்டில் போடலாம். அது வந்து கொஞ்சம் சேஃப்டி. அதே மாதிரி நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னாக்க ஓவர் நைட் ஃபண்டுன்னா அதனுடைய டியூரேஷனே பார்த்தீங்கன்னா ஒன் டே தான் சொல்லி சொல்லுவோம். ஸோ அதனால வந்து அதனுடைய சேஃப்டி வந்து ninety nine point nine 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 percent சொல்லலாம். லிக்விட் ஃபண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாள் தான் அதனுடைய ஈல்ட் டு மெச்சூரிட்டின்னு சொல்லுவோம். ஜென்ரலாக seven to seven to fifteen days வரைக்கும் வச்சுக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னாக்க அதனுடைய சேஃப்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா ninety nine point nine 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 வரைக்கும் ஒரு நல்ல சேஃப்டி இருக்குது. அதுக்கு மேலே போனீங்கன்னா ஜென்ரலாக வந்து ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவார்னா ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு இருபது இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது மினிமம் டுவெண்ட்டி, சம்டைம்ஸ் ஃபார்ட்டி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஒரு டென் லேக்ஸ் மாதிரி கொண்டு வரீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் போகிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா ஆர்பிஐ டைரக்டில் போடலாம். அதே மாதிரி இந்த நீங்கள் சொன்னீங்க ஒரு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு, ஆர்பிஐ மாதிரி ஒரு பாண்ட்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரியான ஒரு இடத்துல, போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு மந்த்லி இன்கம் ஸ்கீமு, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆஹ், என்ன சொல்லலாம்னா ஒரு கிசான் விகாஸ் பத்திரா மாதிரி வாங்குறீங்கன்னா அதுக்கு லிமிட்டே வேண்டாம். நீங்கள் டென் லேக்ஸ், அதாவது என்ஆர்ஐ போட முடியாது, உங்கள் ஃபேமிலி மெம்பர் வழியாக நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிங்கன்னா அந்த மாதிரி பண்ண முடியும்.
ஓகே. ஒரு NRIs அவங்களோட டெட் அலோகேஷனை எப்படிலாம் வச்சுக்கலாம், இந்தியாவில் அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Thank you, நன்றி.